தம்பி,
ஓ, நீயா? போலீஸ் ஆபீசருடைய தர்ம பத்தினிக்கு இந்த புலி குகை எப்படி தெரிஞ்சது?
காலன் அவனை தூக்கிட்டு வந்து இங்க போட்டிருக்கான். கடவுள் என் கைய புடிச்சு இங்க அழைச்சிக்கிட்டு வந்திருக்காரு.
புரிஞ்சுக்கிட்டேன். துப்பாக்கி படையோட இங்க வந்திருக்கீங்களோ?
இல்ல, துர்பாக்கியமான நிலையில நான் மட்டும் தனியா வந்திருக்கேன்.
மகனை காப்பாத்துறதுக்காக மாதா தன் சக்தியெல்லாம் காட்டி என்னோட போராட வந்திருக்கிறாளோ?
மன்றாட வந்திருக்கிறேன், மடிப்பிச்சை கேட்க வந்திருக்கிறேன்.
மன்றாடி கேட்கறதுக்கு இது நீதிமன்றம் இல்லை, மடிப்பிச்ச போறதுக்கு இது மடாலயமும் இல்லை.
உன்கிட்ட இருக்கிறத கொடுன்னு நான் கேட்கல, நீ கொண்டு வந்ததை திருப்பி கொடுன்னு தான் கேட்கிறேன்.
நான் திருடிக்கிட்டு வந்தேன் திருப்பி கொடுக்கறதுக்கு.
கையேந்தி கேட்டா எதையுமே கொடுக்கலாம்ப்பா.
என் கண் வேணுமா? கேள், பறிச்சு கொடுக்கிறேன். என் இதயம் வேணுமா? கேள், ரத்தம் சொட்ட சுட்ட பேத்து எடுத்து கொடுக்கிறேன். ஆனா இவனை மட்டும் விட மாட்டேன். வேற ஏதாவது செய்யலாமா? இப்போ நான் சொல்றேன், உன் கண்ணுக்கு முன்னாலே நாங்க ரெண்டு பேரும் கை கலக்கிறோம். இவன் என்ன கொன்னுட்டான்னா அதுக்கப்புறம் தாயும் மகனும் தாராளமா வெளியே போகலாம். என்ன சொல்ற?
கந்தனோட கை கலந்து போராடுன்னு கணேசன் கிட்ட சொல்றதுக்காக இந்த பார்வதி வரலப்பா.
நீ சொல்றது எனக்கு புரியல. நான் கேட்கறதுக்கு பதில் சொல். ஒரு கன்னி பொண்ணுன்னு கூட பார்க்காம கண்மூடித்தனமா சுட்டுக் கொண்டானே, அவளே உன் மகளா இருந்து சுட்டது நானா இருந்தா உன் மகன் என்ன சும்மா விடுவானா?
அவன் புறப்படும் போதே தடுத்தேன், கேட்கல. அவன் செஞ்சது தப்புதான். ஆத்திரம் அவன் அறிவை மறைச்சிடுச்சு.
அதை ஆத்திரம் தான் என்னையும் மிருகமாக்குச்சு. என் ரூபா அவனுடைய பிரேதத்தை பார்த்த கண்ணால் அவனுடைய பிரேதத்தை நான் பார்க்கணும். வெறி, கொலை வெறி, தாகம், ரத்த தாகம்.
உன் ரத்த தாகத்தை தணிச்சுக்கிறதுக்காக சகோதர பாசத்தை சாகடிக்க போறியா?
சகோதர பாசமா? என்ன கொக்கி போட்டு இழுக்கிற? எனக்கு சகோதரனும் கிடையாது, என்ற ரத்த பாசம் கிடையாது. இந்த தனி மரத்துக்கு அப்பா அம்மாங்கிற ஆணி வேரும் கிடையாது, அண்ணன் தம்பிங்கிற கிளைகளும் கிடையாது. நான் ஒரு பச்சை மரம், மொட்டை மரம், எனக்கு யாரும் இல்லை.
இருக்கிறாங்க, உன்னை பெற்ற தாய் இருக்கிறான், அவன் வயிற்றுல பிறந்த உன் தம்பி இருக்கிறான்.
தாய் தம்பி எங்க இருக்காங்க?
இங்கே இருக்காங்க. இதோ இவ வேற யாரும் இல்ல, உன் தம்பி.
இவன் என் ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை தான் பண்ண சொல்லியிருக்காங்க, ஒரு கொலைகாரனை காப்பாற்ற சொல்லல.
சத்தியமா சொல்றேன், உன்னை பெற்ற தாய் நான் தான்ப்பா, நான் தான்.
நீ
ஆமாப்பா, நானேதான்.
நீ திருட்டுத்தனமா பெத்து போட்ட அந்த இளவரசன் நான் தான் நீ எப்படி தெரிஞ்சுக்கிட்ட?
நீ உங்க அப்பாவையே உரிச்சு வச்சிருக்கிறியே. அது மட்டும் இல்ல, நீ அன்னைக்கு ராத்திரி டாக்டர் கிட்ட சொன்ன விவரத்தை நீ என் புள்ளதான் அவர் உறுதிப்படுத்திட்டாரு.
அந்த அறைக்கு நீதானா?
வாயால அந்த வார்த்தையை சொல்லாதே. காதலிச்சது என் குற்றம் இல்ல. ஆனா கல்யாணத்துக்கு முன்னால உங்க அப்பாவோட விருப்பத்துக்கு நான் இணங்கினது என் குற்றம். அவர் கார் விபத்துல சாகும்படியா செய்தது கடவுளுடைய குற்றம். என் வயசுல பிறந்த உன்னை எனக்கு தெரியாமலே கொண்டு போய் குப்பை தொட்டியில போட்டுட்டு நீ செத்தே பிறந்தேன்னு என்கிட்ட பொய் சொன்னது எங்க அப்பாவோட குற்றம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா?
தெரியும். கள்ளத்தனமா பெத்த பீட ஒழிஞ்சு போச்சேன்னு சந்தோஷப்பட்ட, கல்யாணமாகாத கன்னி பொண்ணுன்னு உலகத்தை ஏமாத்துன, இன்பத்துக்காக இன்னொருத்தனை கட்டிக்கிட்ட, பணம் பங்களா பகட்டான வாழ்வு. நீயும் ஒரு பெண்ணா?
அப்பா, நீ நினைக்கிறபடி கேவலம் இன்பத்துக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கல. என் கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னே எனக்கு தெரியாது. என் மனநிலை சரியில்லாத நேரத்துல எப்படியோ என் கழுத்துல தாலி ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் நான் பட்ட பாடு கடவுளுக்கு தான் தெரியும். அன்னைக்கு ராத்திரி முத முதலா உன் முகத்தை பார்த்த அந்த வினாடியில இருந்து இது வரைக்கும் நான் அனுபவிக்கிற துன்பம் வெளியே சொல்ல முடியாத வேதனை கொஞ்சமா நஞ்சமா.
கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு வர்றேன். ஆமா, முதல் முதல்ல நீ என்ன பார்த்தப்போ நான் உன் பிள்ளையா இருப்பனோன்னு நீ சந்தேகப்பட்டே இல்லை?
ஆமா.
நான் உன் வீட்டுக்கு வந்து என் கதையெல்லாம் உன்கிட்ட சொல்லி அழுதப்போ நான் உன் மகன்னு நிச்சயமாயிடுச்சு இல்லை?
ஆமா.
ரெண்டாவது தடவையா நான் உன் வீட்டுக்கு வந்தப்போ நான் தான் உன் பிள்ளைன்னு தீர்மானமே பண்ணிட்டு இல்லை?
ஆமா.
இந்த பாவி மகனுக்காக, இந்த குப்பை தொட்டிக்காக எவ்வளவோ வேதனைப்பட்டதா இப்ப சொல்றியே. நான் உன் வீட்டுக்கு வந்திருந்தப்போ என்னை தனியா கூப்பிட்டு யாருக்கும் தெரியாம, அப்பா ராஜா என் கண்ணே, நான் தான் உங்க அம்மான்னு ஒரு வார்த்தை சொன்னியா? நீ ஒரு வார்த்தை
இல்லப்பா, இல்ல.
ஏன் சொல்லல? நான் சொல்லட்டுமா? சுயநலம் பெரியவங்களுக்கு உரித்தான ராஜதந்திரம்.
நான் தான் உன் மகன் உன் புருஷனுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அடிப்பாவின்னு உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவான். அவனுக்கு பிறந்த இந்த படுவா மூஞ்சில காரி துப்புவா. அதுக்கு பயந்துகிட்டு நீ உண்மையை சொல்லல. இப்போ இவனை காப்பாத்துறதுக்கு இதை தவிர வேற வழி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உண்மையை சொல்ல முன் வந்திருக்கிற.
சத்தியமா அப்படி இல்லப்பா. உன்னை புடிச்சு தூக்குல போடணும்னு அவர் துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த உண்மையை சொன்னா மட்டும் உன்னை விட்டுடுவாரா?
உங்க புருஷன் என்ன விட மாட்டாரு, ஆனா நான் மட்டும் உங்க மகனை விட்டுறணும் இல்லையா? என்னடா நியாயம் இது? ஒரு தாய் வயிற்றுல பிறந்த ரெண்டு பிள்ளைக்கு ரெண்டு விதமான நியாயமா? எனக்கு தெரியும், ஒரு கொலகாரண மகன் ஏத்துக்கவும் மனசு ஒத்துக்கிறேன். நான் நான் கொலகாரனானதுக்கு யார் காரணம்? யார் காரணம்? நீதானே, நீதானே. ஆஹா, எத்தனை பிறவி எடுத்தாலும் மறக்க முடியாத மகா மகா தாய் அல்லவா நீ? உன்னை தாய் என்று தெரிஞ்ச இந்த வினாடியே இதே இடத்துல உன்னை அணுவணுவா வெட்டி பொசுக்கள் போல எனக்கு கொடுத்தான்.
செய்யப்பா, சந்தோஷமா செய். உன்னை பெத்ததும் பிரிஞ்ச பாவத்துக்கு நீ என் புள்ளேன்னு தெரிஞ்சும் சொல்லாத குற்றத்துக்கு தண்டனையா உன் கையாலேயே என்னை கொன்னுடு. ஒரு தாய பிள்ளை தகாத முறையில விமர்சனம் பண்றதை கேட்டு தாங்கிக்கிட்டு இருக்கிறது பலத்தினால இல்லப்பா, பலத்தினால இல்ல, பாசத்தினால.
போதும், நான் தான் உன் மகனை நீ தெரிஞ்சுக்கிட்டது இந்த ஒரு மாசமா தான். ஆனா என் தாயை பத்தின வெறுப்பு நெருப்பு என் இதயத்துல எத்தனை வருஷமா கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு தெரியுமா? இருபத்தி அஞ்சு வருஷமா, இருபத்தி அஞ்சு வருஷமா நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். என் முகத்திலேயே நீ முழிக்காதே, என்கிட்ட இருந்து எந்த தயவையும் எதிர்பார்க்காதே. போ, என்னை விட்டு போ, போயிடு.
போறப்பா, போறேன். போறதுக்கு முந்தி கடைசியா உன்னை கெஞ்சி கேட்கிறேன். நடந்ததையெல்லாம் மறந்து என்ன மன்னிச்சு அரக்கின்னு சொன்ன உன் வாயால அம்மான்னு கூப்பிடு. ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை கூப்பிடப்பா. கொதிச்சுக்கிட்டு இருக்கிற என் பயத்தை குளிர்ச்சி ஆக்கிட்டு போயிடுறேன். கூப்பிடப்பா, கூப்பிடு. மாட்டியா? கூப்பிட மாட்டியா? கூப்பிட முடியலையா? நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதானா?
அம்மா
கூப்பிட்டியா ராஜா?
நான் உன்னையா நேவா? அர்ஜுனனை கொல்வதற்கென்றே என் உடலில் விஷ ஊசியை ஏற்றி ஏற்றி என்னை வளர்த்து வருகிறான் துரியோதனன். அவன் ஒருவனை தவிர மற்ற நால்வரையும் எந்த நிலையிலும் உங்கள் ஆணையாக நான் கொல்வதில்லை. இது சத்தியம். நான் அழிந்தால் அர்ஜுனனோடு ஐந்து, அர்ஜுனன் அழிந்தால் என்னோடு ஐந்து. ஆகவே என்றுமே உங்களுக்கு ஐந்து குழந்தைகள் உண்டு தாயே. அதோடு திருப்திப்படுங்கள். மற்றொரு வரம்,
நாகாஸ்திரத்தை அர்ஜுனன்.
இந்த அர்ஜுனனை பெற்றதுனால நீ வேணா குந்தி தேவியா இருக்கலாம். ஆனா அந்த தான வீர சூர கர்ணன் நான் இல்லை. இருந்தாலும் நீ இவ்வளவு தூரம் வந்து இந்த குப்பை தொட்டிக்கிட்ட கேட்டுக்கிட்டியே, அதுக்காக உன் மகனை உன்கிட்ட கொண்டாந்து சேர்க்கிறேன். உயிரோட இல்ல, பிரேதமா. உன் உடம்புல ஓடுறதும் என் உடம்புல ஓடுறதும் ஒரு தகப்பனுடைய ரத்தம் இல்லை. இருந்தாலும் நாம ரெண்டு பேரும் ஒரு தாய் வைத்து பிள்ளைகள். அதுக்காக உன்னை நான் பழி வாங்காம விட மாட்டேன். தீபா, அந்த குந்தி தேவி இங்க வரவழைச்சது நீதாங்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைக்காது. யார் தடுத்தாலும் சரி, இந்த கத்திக்கிட்ட இருந்து இவன் தப்ப முடியாது. இவனை பழி வாங்காம நான் விடவே மாட்டேன்.
அதுக்கு முன்னாலே என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
என்ன
உங்களை பெத்த தாய் மேல உங்களுக்கே அவ்வளவு வெறுப்பு
என்ன பெத்து குப்பை தொட்டியில போட்டதுக்காக, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலேயே கர்ப்பமாகி குழந்தை பெற்றதுனால.
ஏன் அப்படி செய்தாங்க? அண்ணா, எந்த குப்பை தொட்டி உங்களை கொலகாரன் ஆக்குச்சோ, எந்த குப்பை தொட்டி உங்களை பட்டாக்கத்தி பைரவன் ஆக்குச்சோ, அதே மாதிரி இன்னொரு குப்பை தொட்டியில இன்னொரு பட்டாக்கத்தி பைரவன் உருவாகணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அவரை கொன்னுடுங்க.
தீபா, நீ என்ன சொல்ற?
ஆமாண்ணா, அவருடைய குழந்தை என் வயிற்றுல வளருது. நீங்க கொல்ல வேண்டியவரை கொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். இனி உங்க இஷ்டம்.
உங்க மகன் அர்ஜுனனை உயிரோட கொண்டு வந்து சேர்த்துட்டேன். குந்தி தேவி ஜெயிச்சுட்டா, குப்பை தொட்டி தோத்து போச்சு. நன்றின்னு சொல்ல வேண்டாம், சந்தோஷம்னு சொன்னா போதும். உங்க மகனை உயிரோட கொண்டு வந்திருக்கேன். உங்க மகனை உயிரோட கொண்டு வந்து சேர்த்துட்டேன். உங்க மகனை உயிரோ அம்மா, என்ன பெத்த தாயே அம்மா. இனிமே எத்தனை தடவை கூப்பிட்டு என்ன பிரயோஜனம்? அம்மா, அம்மா, இந்த வார்த்தையை என் வாயால வரவழைக்கணுங்கிறதுக்காகவே போயிட்டீங்களா அம்மா? என்னை விட்டு போங்கன்னு சொன்னதே தவிர இந்த உலகத்தை விட்டே போங்கன்னு நான் சொல்லலையே. ஐயோ, என்னால தாங்க முடியலையே. என் கத்தி எவ்வளவு பேரை கொண்டிருக்கு, ஆனா என்னுடைய ஒரு வார்த்தை என்ன பெத்த தாயே கொண்டுதான் எதிர்பார்க்கவே இல்லையே அம்மா. அம்மா. ஓ, உங்க ரெண்டாவது பிள்ளை மேல நீங்க வச்சிருக்கிற பாசத்துல இந்த பையன் எங்களா பங்கு கேட்க வந்துருவானோன்னு பயந்துட்டீங்களா? இல்ல உனக்கு இருக்கிற ரோஷம் எனக்கு இருக்குடான்னு சொல்லாம சொல்லிட்டீங்களா? அம்மா, பிள்ளைகள் எவ்வளவு புத்திசாலியாகவும் பலசாலியாகவும் இருந்தாலும் கடைசிதான் ஜெயிப்பாங்கிறத நிரூபிச்சுட்டீங்களே. என் கண்ணை தொட்டதுக்காக உங்க கண்ணை மூடிட்டீங்களே. அம்மா, உலகத்துல உங்களை போல ஒரு தாயும் என்ன போல ஒரு மகனும் பிறக்கவே கூடாதும்மா, பிறக்கவே கூடாதும்மா. அம்மா, எங்க அம்மா தாயே, அம்மா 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 அம்மா. Arrest him. Where is the Benny? <laughs>